ஹாய், ஹலோ, வணக்கம் அன்பு உறவுகளே. நான் வந்து இன்றைக்கு ஒரு ட்ரெயின் பயணத்தை போக போகிறேன். ஸோ நான் அதுக்கு வந்து டிக்கெட் எடுக்க வந்தேன். நார்மலாக வந்து முன்னுக்கு வந்து ரிசப்ஷனும் இருக்கும். அதே சமயம் இங்கே வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு மெஷினும் இருக்கும். நான் டிக்கெட்டில் எங்கே போகிறேன்னு சொல்லி இதில் செலக்ட் பண்ணுறேன். இதில் சில டிக்கெட்டுகள் வந்து நாலு தடவை யூஸ் பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு இருக்குது. ஸோ நான் வந்து ஒருக்கா போகிறதுக்காக இதை எடுக்கிறேன். இந்த டிக்கெட்டு காசு போட்டோன்னே இதுக்குள்ளால டிக்கெட் வரும். அதே எங்களோட பேலன்ஸ் காசு வந்து இதுக்குள்ளே வரும். நான் இப்போ எடுக்கிற டிக்கெட் வந்து பதினாலு எண்பது சென்ட் யூரோ. ஸோ நான் அதை டிக்கெட் எடுத்துகிட்டு அண்டர் கிரவுண்டுக்குள்ளால நான் போய் கொண்டிருக்கிறேன். வாங்க, நான் இதை போய் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்றது சொல்லி பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்களான்னு சொன்னால் விளங்கும். இதில் மெக்டொனால்ட்ஸில் இது போட்டிருக்கு. அதே சமயம் இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ நாங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் போகிறதுக்கு உரிய எல்லா சாமான்களும் இதில் வாங்குறதுக்கு கூட இருக்கும் ஒவ்வொரு இடங்களில். அதாவது கூடுதலாக மெயினான பெரிய ரயில்வே ஸ்டேஷன் வழியே தான் கூடுதலாக இருக்கும். நார்மல் இடங்களில் சின்ன சின்ன கடைகள் இருக்கும். இதுக்குள்ளே பார்க்கலாம். நான் எடுக்க வேண்டிய ட்ரெயினுக்கு இப்போ அறிவிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் அதில் இருக்கிற மானிட்டரில் கூட பார்க்கலாம், இல்லாட்டி ஃபோனுகளில் கூட பார்க்கலாம். நான் இப்போ வந்து அந்த ட்ரெயின் எடுக்கிறதுக்கு போகிறேன். ஏன்னா ஒரு நிமிஷம் கூட பிந்தினாலும் அந்த ட்ரெயின் போயிடும். அப்படியான வாய்ப்புகள் கூட இருக்குது. இது ட்ரெயினில் ஏறினா பிறகு இந்த பட்டன் அமர்த்தினா நாங்கள் அது திறக்கப்படாது. அதே சமயம் நம்ம வெளியிலேருந்து அந்த ட்ரெயின் நின்றா பிறகு தான் இது அமர்த்தினா திறப்படும். அதுக்கேற்ற ஒரு செட்டப் இதில் இருக்குது. நம்மளோட ஊரில் எல்லாம் அப்படி இல்லை. நம்ம எங்களோட இஷ்டத்துக்கே கதவை திறந்து கூட பார்க்கலாம்.
அதே சமயம் நீங்கள் இங்கே ட்ரெயினுக்குள்ளே பார்த்தீங்களா கூட விளங்கும். இதில் வந்து மானிட்டரில் போய் கொண்டிருக்கும். அடுத்தது எது வரப்போகுது, ஒரு நிமிஷம் லேட்டுன்னு கூட அவங்க அதில் காட்டி கொண்டு இருக்கிறாங்க. அது ஒரு நிமிஷம் லேட்டாக இருந்தாலும் இதில் காட்டி கொண்டிருப்பாங்க. எவ்வளோ நேரத்தில் போய் சேருமென்றதையும் நாங்கள் இதில் பார்க்கலாம். இந்த அடுத்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்னொரு ட்ரெயின் நான் எடுக்க வேண்டி இருக்குது. அந்த ட்ரெயின் வரும் வரைக்கும் நாங்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்க வேணும். சில சமயம் சரியான டைமுக்கே வந்துடும், சில சமயம் கூடுதலாக லேட்டாக கூட வரும். அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டி இருக்கும். சில ட்ரெயின்கள் வந்து இதில் இருக்க ட்ரக்குகளில் போட்டிருக்கும், இந்த இடத்துல வந்து நிற்குமெண்டு. சப்போஸ் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அவங்க அந்த இடத்துல வரையில்லாமல் போயிடும். அதனால் அவங்க திரும்ப இன்னொரு இடத்துக்கு மாற்றுவாங்க. அதாவது ஒன்றண்டு இருக்கும். சில நேரம் நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்ப எங்கட ஃபோனில் பார்த்தாலோ இல்லாட்டி மேலே அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அந்த ட்ரெயின் வராது, நீங்கள் ஒரு மூன்றுக்கு போக வேணுமென்னு சொல்லி. ஸோ நாங்கள் அந்த இடத்துக்கு அதை பார்த்து போக வேண்டி இருக்கும். நான் எடு எடுக்க வேண்டிய அடுத்த ட்ரெயின் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ சனம் நிற்குதுன்னு. ஸோ நான் அது ஓகே ஒரு அளவுக்கு ஒரு தொங்கலில் போய் ஒரு இடத்த பிடிச்சாச்சு. இதுக்குள்ளே போனாலும் சில சமயம் சீட் கிடைக்காது. அந்த அளவுக்கு இப்போ வந்து கூடுதலான ஆட்கள் இருக்கிறாங்க ட்ரெயினில் ட்ராவல் செய்கிறது. இங்கே மோஸ்ட்லி வந்து ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணுற ஆட்கள் கூடுதலாக இருக்கும்.
Ja, sehr cool. Also ich habe halt nur bis sechs Uhr Avis gegessen, aber auch sehr früh. Aber ja, nee. Ja, also gut, heute Morgen habe ich ja mich erstmal so ein bisschen sortiert, von daher alles so ein bisschen vorbereitet. Morgen muss ich dann ja um
வெளிநாடுகளுக்கு புதுசாக வர்ற ஆட்களுக்கு கூடுதலாக நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லாட்டி உங்களோட யாராச்சும் சொந்தங்களோ யாராக தெரிஞ்ச ஆட்கள் இருந்தாலும் கேட்டு பார்த்தா ட்ரெயின் ட்ரெயின் பயணம் எப்படின்ட்டு கூடுதலான விஷயத்தை யோசிக்கிறது ஊரை விட்டு வந்த அந்த ஃபீலிங்கை ட்ரெயினில் இருந்து தான்.
Ausstieg rechts.
ஏன்னா நாங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும்.
Wir begrüßen Sie im R E elf nach Hamm Hauptbahnhof.
so அந்த டைம் அந்த யோசனைகள் வரும்.
Nächster Halt, Mülheim Hauptbahnhof. Ausstieg links.
இங்கே வந்து ட்ரெயினில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ கால் இல்லாத ஆட்களும் சரி, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஆட்கள் சரி, சின்ன பிள்ளைகளை கொண்டு வர்ற ஆட்களாக இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற ஒரு வசதி இருக்குது. இதில் ஒரு கதவை கதவுக்கு கீழே அவங்க ஏறி வரக்கூடிய ஒரு வசதியும் இந்த ட்ரெயினில் இருக்குது. ஸோ ஓகே, நான் என்னுடைய இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ மழையாக கிடக்கு, நான் வழியில் போகிறேன். இப்போ போயிட்டு கீழே அண்டர் கிரவுண்டால் இறங்கி தான் போகணும். அதை நான் காட்டுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு. இதுக்கு முதல் பார்த்த மாதிரியே தான் இங்கேயும் இருக்கும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.
நீங்கள் போவோம், உங்களை கேட்டவர் சத்தம் போடாங்க.
இல்லைண்டா. எனக்கு.